ஐயா திருநாடு.
நம்ம கதையை தாதிமார்கள் எங்க காலால சூழ கண்ணமாய் வந்து வேதனை வருது மலையாளி கண்ணனுக்கு முருகனுக்கு ஐயா வேலனுக்கு ஐயா குமரனுக்கு கைலை மலை முருகா ஐயா கந்தானுக்கு முருகனுக்கு வேலனுக்கு குமரனுக்கு கைலை மலை முருகாயும் திருமான்மகிழ மருகா கைலை மலை முருகா திருமான்மகிழ மருகா மானை கலந்து ஐயா வாய்ப்புற வந்து அவர் மானை கலந்து விட்டார் மகிழ்வார். கண்ணனுக்கு முருகனுக்கு வேலனுக்கு பாலமணி கருணா ஐயா கருணாய் பாலமணி கருணாய் பாலமணி கருணாய் வடிவேலனே உரைத்தாய் மாறுபட சூரர்களை வருவாய். மாறுபட சூரர்களை வருகிறானே. உருவானவே தெய்வாய் மதி. மாறுபட சூரர்களை உருவானவே தெய்வாய் மதி. மாங்கனியாலே திருமாப்பானாரி வேகம், மாப்பானாரி வேகம். அவர் ஆண்டிருமானாய் மகிழ்ந்தானே. ஏகி உனக்கோளுரோ மகிழ். அவர் ஆண்டிருமானாய் மகிழ்ந்தானே. ஏகி உனக்கோளுரோ மகிழ். கந்தனுக்கு முருகனுக்கு நன்னவா தீமைகளை ஓட்டி எங்க ராமசாமி பாட்டு. ஐயா தீமைகளை ஓட்டி எங்க ராமசாமி பாட்டு, எங்க ராமசாமி பாட்டு. ஏனா கவி போலித்த வழிவேளனே ஏவனக வந்த வந்தாய் மகிழ். தேவனாக வந்த வந்தாய் மகிழ்வானே.
என்னடா தம்பிடே வாங்கடா, அடிக்க ஒரு ஒரு பொண்ணா இறங்கி நிக்கிறாங்க உனக்கு.
தேவர் பொண்ணு வாசம் போதே
ஓ தம்மா தான் போடுது.
பாதித்தா ஆயா கூத்து பாடி. ஐயோ புல்லு தூக்கும் போது ஆயா,
ஹோய், என்ன பண்ணலான்னுங்கிற?
புல்லு தூக்கும் போது ஆயா. விக்னேஷ் ஏங்கடா தாத்தா கூப்பிடுறான்.
பொண்ணு வந்துக்குதுடா.
பொண்ணு வந்து பொண்ணு வந்துக்குதா?
உன் உடம்புல பொண்ணு வந்துக்குதான், அதை யாரு கேக்குறா?
ஆ இருக்கு Definitely definitely.
ஆமா, இங்க பொண்ணு வந்துக்குது.
ஏங்க முன்னாடி கூட சப்ப சுத்தி அழகா இருந்தாங்க.
வரடா.
இவங்க என்ன குள்ளமா நறுக்கு நாடு கட்டி இருக்கிறான். What is matter?
ஏய், பொண்ணு நல்லா இருக்குதா இல்லையா?
நீ போங்க, நான் பாத்துக்கிறேன்.
அதோட விடு.
ஹலோ ஆண்டி.
ஆனே
ஏய்
ஆண் இல்ல பொண்ணு.
இல்லைங்க, உங்களை பார்த்தாலே
ஆ ஆ கிட்ட வாங்க, தைரியமா பேசுறேன், ஒண்ணும் பயப்படாதீங்க.
பயமா இருக்கு.
அதான் என்னை பார்த்து ஏன் பயப்படாதீங்க?
நான் இது வரையிலும் உங்களை மாதிரி ஆளை பார்த்ததே அல்ல.
நான் ஆம்பளை நினைச்சுக்கிறியா?
ஆ
ஐயோ அது ஏங்க ஆகுற? அஞ்சு கிலோ அரிசிக்கும் ஐநூறு ரூபாய் பணத்துக்கும் திண்டிவனத்தூர் பொட்டியம்பாக்கம் ஹாஸ்பிட்டல்ல கட் பண்ணிட்டேன்.
அஞ்சு கிலோ அரிசிக்கும் ஆ
உங்களுக்கு சந்தேகமா இருந்தா ஏய் ஏய் தலைக்காரங்க வா, ஒரு அஞ்சு நிமிஷம் இப்ப பாரு. நீ தேங்காய் வர நச்சந்திர நச்சந்திர
என்னடா என்னம்மா
விளக்கம் யாதெனில் சபை பார்த்தால் எப்படி தெரிகிறது?
விளக்கம் யாதனில் எப்படிமா?
நான்கு பேர் அமர்ந்தாலும் சபை, நான் ஆயிரம் பேர் அமர்ந்தாலும் சபை, ஆட்ட சபை நூற்றொருவர் ஆயிரத்தே ஒன்றாம் புலவர்.
உண்மைதான். சபை ஆட்ட சபை நூற்றொருவர் ஒன்றாம் புலவர்.
சபையில எல்லாரும் புலவராக இருக்க முடியாது, யாராவது ஒருவர் தான் புலவராக இருப்பார்.
ஆமா இருக்கலாம்.
அதே புலவர் மரலாக அமர்ந்து பார்ப்பார்.
ஆமா.
இது யாரு அம்மா, இது என்ன நாடகம், யார் யார் என்ன பாத்திரம், யார் யார் என்ன வசனங்கள், ஆட்சிகள்லாம் எப்படி அப்படின்னு மறைவாக பார்ப்பார்.
உண்மை. ஆ ஆ ஆமா
வார்த்தை சொல் பதினாயிரத்தில் ஒருவர்.
ஆமா உண்மைதாமா.
தமிழ் ஒரு மூன்று தங்க கம்பி வகுத்து தொகுத்து நிறுத்தி காட்ட வேண்டுமா சபையில?
ஆ ஆ ஆமா தொகுத்து ஆமாமா.
வார்த்தை சொல் பதினாயிரத்தில் ஒருவர்.
வார்த்தை சொல். ஆமா.
பூத்த மலர் தண்டா மலரிலே தாதா கோட்டிக்கு ஒருவர்.
பூத்த மலர் ஒருவர்.
உண்டாயில் உண்டு, இல்லை என்றால் அரு.
ஆ அரு.
இது எப்படி
இது எப்படி
பாண்டியன் சபையிலே
வாணின் சபையிலே?
சொன்னா இல்லையா உங்களை அப்பவே சொன்ன இல்லையம்மா?
வாடி அம்மா வாடி அம்மா வாடி அம்மா வாடி அம்மா வாடி அம்மா.
ஏம்மா எனக்கு தாண்டி பிடிக்குது.
ஆ
அம்மாடி அம்மாடி வெள்ளக்காரியா.
இப்ப நான் ஆம்பளை யாருக்கும் பிடிக்கல, போட்டியா மாறணும்னு பிடிக்கல.
ஆமா, உலகத்திலே பெண்கள் தான் பிடிக்கும்.
ஆனா ஒன்னே ஒண்ணு உனக்கு இருக்குது, எனக்கு இல்லடி.
என்ன மத்தக்காரர என்ன சொன்னா பாத்தியா கடைசியில?
ஆ ஆ
ஆ
அம்மா உனக்கு இருக்குது எனக்கு இல்லைன்றா.
ஏய் இங்க வா, இப்படி வா, இங்க வந்து நில்லு.
என்ன ஆகுது? மண்டையெல்லாம் லைட்ல மாட்டி தீந்துட்டேன்.
ஆ
உலகமே பாக்கட்டுங்க.
ஐயோ ஏன்னாடி அதை பார்க்கணும் ஒரு ஆம்பளை சுத்தி கிடப்பேன்.
இதெல்லாம் பஞ்சு முட்டை மாரி தலை.
ஏய் இது பேஷன் தலைங்க.
ஏய் ஓ, உங்க நாட்டுல எல்லாருக்கும் இப்படிதான் முடி வருமா?
தபா நாங்களாம் வெள்ளி வெளிநாட்டுல வந்துக்குது.
ஓ, வெள்ளிக்கிழமைல இருந்து வெளிநாட்டுல இருந்து வரீங்களா?
போட போட்டா நான் என்ன சொல்றேன் அவனே சொல்றேன் பாரு. மேடம் நீங்க வாங்க, நாங்க வந்து வெளிநாட்டுல வந்துக்குது.
சரி சரி ஐயா,
வந்து குத்து.
ஆ
காலங்கள் பொன் போன்றது.
அதுக்காக
ஐயா நான் மரியாதை கேட்டுக்கோ. என்ன ஐயான்ற அடியா மனம் உங்க அம்மா உங்க உங்க உங்க
அம்மா அடியம்மா இருக்கிறது ஒன்றரை கிலோ சதை தான்,
பூஸ்டர் my energy complex சாப்பிடுறேன்.
அரை கிலோ எலும்பு தான். நேரம் இல்லை நாங்கள் லோல் போட்டு.
அது ஒண்ணும் கிடையாது. நான் யாரும் எனக்கு பேர் கிடையாது.
சரி, உன் பேர் தான் என்னம்மா?
மரியாதை கேட்டுக்கோ, தெரிஞ்சுக்க. பேர் வச்சு கூப்பிடலாம்.
மத்தலக்காரர இப்ப எனக்கு பேர் இருக்கு.
ஓ ஆ
ஐயோ,
நேரம் குடிங்க இருக்கேன் மை.
அது பேர் தெரியுமா?
அது பேர் என்ன?
கொடும்பாய்.
ஓ,
ஏண்டா போட்டா என்ன பார்த்தா கொடுமை எங்கிட்ட உனக்கு மரியாதை கேட்டுக்கோ.
ஏய்
ஆ
அடையா சாண்டா சிரிப்பு மூஞ்சில வாக்க.
சரி
இந்த மாதிரி என் பேரு பெரிய பேரு.
ஆ
உன் பேரு தான் என்ன?
என் பேரு கேட்டா அப்படியே பத்து முறை கூட எழுந்து உக்காந்துக்குவாங்க.
அப்படிதான் இருக்கணும், அப்படிதான் இருக்கணும்.
ஆ
ஆ என் பேர்த்த மாறி வாத்தா
அப்படியே பேர் என்ன?
ஏய்
ஓ, ஐயோ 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 ஐயோ,
மாறி. எங்க போய் வர?
என்ன இது?
நானேம்மா நான் மருவத்தூருக்கு போய் வரேம்மா.
மாரியாத்தா. ஓ
பக்கத்துல மருவத்தூருக்கு போய் வந்தேன்.
ஆமா, இப்படியா?
ஆ இப்படி கிடையாது. எங்களுக்கும் ஒரு சங்கம் இருக்குது, எங்களுக்கும் ஒரு குரூப் இருக்குது.
ஐயோ, என்னடி சங்கம், என்னடி குரூப்பு?
ஆ ஆம்பளைங்கெல்லாம் கார்த்திகை மாசம் ஆனா ஒன்னாம் தேதி மாலை போட்டு நாற்பத்தி எட்டு நாள் விரதம் போய் வருவாங்க.
கொளுத்தரு கொளுத்தரு
ஆ
ஆமா
நாலரை மணிக்கெல்லாம்
ஆய் ஆடுறா உன் கட்டுமாடா.
ஆ ஏய் ஏய் ஏய்
ஏய் என்ன உன் கட்டுமா? ஏய் ஒன்றும் போயிட்டு அடியா என் அழகு பார்த்து சொல்லி அதை போட்டா நான் காந்து பாரு மாட்டா போட்டு நீ
ஏய் தலை
ஏய்
மனுஷன்
அம்மா, உன் பேர் என்ன சொன்ன?
கோயிலுக்கு போட்டு கேக்குறீங்க கம்முன்னு.
மறந்துட்டான்.
ஓ சரி, கோவிலுக்கு போறது கேட்கவா?
ஆமா கார்த்திகை மாசம் ஆம்பளைங்க எல்லாம் ஒன்னாம் தேதி பிறந்தவொன்னா ஐப்பங்களுக்கு மாலை போட்டு நாற்பத்தி ஏழு விரதம் வச்சு போயிடுவாங்க.
சரி சொல்லு. கார்த்திகை மாதம் பிறந்ததும் உண்மைதான்.
ஆனா கார்த்தி போய் மரா மாசம் என்ன மாசம் வரும்?
மார்கழி
மார்கழி மாசம் பொம்பளை ஆம்பளைங்க தான் போறாங்களா? ஒரு பத்து பேர் குரூப்பா சேருவோம்.
குருப்பா சேர்த்து சேர்த்து ஆ
ஒரு பத்து குடும்பத்தை சேர்த்துக்கணும். தபாரு அங்காளி பங்காளி சொந்தக்காரெல்லாம் கூட்டிக்குவோம்.
ஆ ஆ ஆ ஆ உண்டு
அவளுக்கு ஆவாது இருப்பா. எப்படி அவன் மட்டும் கோயிலுக்கு போறாங்க, நம்மளும் ஒரு பத்து பேர் கூட்டு நம்ம ஒரு மலைக்கு போலாம். ஒரு பஸ் புடி பஸ் புடிச்சு நாங்களும் போவோம்.
குடி.
ஆம்பளை தான் நாற்பத்தி எட்டு நாள் விரதம்.
ஆ ஆ ஐயோ ஐயோ, ஆ
எங்களுக்கெல்லாம் அப்படி கிடையாது, மூணே நாள் விரதம் தான். மாலை போடுவோம். மறுநாள் நாள் ஒரே நாள் வீட்டுல பந்தம் கிடக்கும். மூணாம் நாள் இருமுடி கட்டுவோம்.
ஆ நிற்கும்.
மூணாம் நாள் பஸ் வந்து நிற்கும். பஸ் நிற்கும் உடனே கும்பலா ஏறி நாங்க போவோம்.
எப்படி போவாங்க?
ஆஹ் நாங்கெல்லாம் கை தட்டிக்கினே போவோம்.
எப்படி?
இப்படி வாடி கிட்ட வாடி, ஏன் பயப்படுற?
என்ன பா கேளு கேளு.
நீ ஒரு பொட்டை, நானும் ஒரு பொட்டை, ஏன் பயந்து கிடக்குற?
நான் பட்டுதான்.
ஆம்பளைங்களாம் நல்லா வேகமா சத்தமா மாய்க்கு வச்சுன்னு பாடுறாங்க.
ஆ ஆ
பொம்பளைங்களாம் அப்படி கிடையாது. கும்பலா குறுப்பா காரி
கை இப்படி வச்சுக்குவோம்.
ஆ
அம்மாவின் மருந்து, அம்மாவின் பேப்பரை கொஞ்சம் தேவையா?
ஐயோ டேய்
அம்மாவின் மருந்து
வேப்பல கொழுந்து ஓ
ஓன் சட்டிய, ஏன் சட்டிய,
டேய்
ஓம் சக்தி ஓம் சக்தி.
ஏன் சட்டி, ஊன் சட்டிய,
ஐயோ
ஓன் தட்டி ஓன் தட்டி போவோமா.
ஆ ஆ
பஸ் வந்து நிற்கும். மலைக்கு போன உடனே பஸ்ல பொம்பளை வராங்க. எதுக்கு போறாங்க?
ஏன்
பொம்பளைங்க போறதே வேற ஒண்ணுத்துக்காக போறாங்க. போ ஆஹ்
ஏ பெராத்திரிக்கு போறாங்க. என் குடும்பம் நல்லா இருக்கணும், என் குழந்தை குட்டி நல்லா இருக்கணும், நோய் நொடி நோய் நொடி இல்லாம இருக்கணும்.
ஆரி அவ எங்க
அந்த கர்மத்தெல்லாம் கிடையாது.
ஆ
உம்மளை பாட்டை போட்டணுமா, குத்து டான்ஸ் ஆடணுமா, புளிய மரத்துல
விட்டமா ஒரே கேளுமா.
என்ன பண்றாரு அப்பா?
ஆ
அதுக்கு தான் பஸ் வந்து நிற்கும்.
ஆ
மூணு ஏறி உட்காந்து பைபாஸ் தலைக்கு திரும்ப வந்து அங்க சமத்து தனி இருப்பாங்க.
ஆ ஆ ம்
அப்படியே அவங்க கிளப்பு சொல்லுவாங்க ரேடியோவை. டிரைவர் பாப்பாரு, திருப்புவாரு, அப்படியே திருவாரு பாட்டை.
என்ன அது?
என்னன்னு?
ஆஹ் அந்த பாட்டு கிளப்புன உடனே
ஆ
ஆ
பொம்பளை மேல சாமி வராது,
ஆ
ஐயா ஏய்
அப்படியே பிரேக் டான்ஸ் தான் வரும். ஐயா வை வீடுங்கோ, வை வீடுங்கோ, அக்கா வாரா வை வீடு. ஆறு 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 ஆறு.
டிரைவர்
இந்த பாட்டு பாட்டு போட்ட உடனே ஒரு டிரைவர் என்ன பண்ணுவாரு?
ஆ ஆ டிரைவர் என்ன பண்ணாரு?
கண்ணாலே பார்த்துன்னு புளிய மரத்தை விடுவாரு.
ஐயோ ஆ ஆ
அதுக்கு தான் நாங்கெல்லாம் பொம்பளைக்கு பாட்டு வச்சுக்கிறோம்.
என்ன பாட்டு?
டிரைவருக்கு
அம்மா டிரைவர், அம்மா டிரைவர், ஓம் சக்தி டிரைவர், ஓம் சக்தி ஓம் சக்தி.
ஓம் சக்தி ஓம் சக்தி.
எங்களை பத்தி தெரியாம பேசுங்கிற ஏன் வேலை வாங்க பொறுப்பு எடுத்தும் பொறுப்பு.
ஆ ஐயோ ஐயோ ஐயோ.
தம்பியா
மருவத்தூர் பக்கம் போட போறேன்.
ஆ ஏரி வாசல நாலு மாசமா காசு போட வந்தாங்க.
ஆ
இப்பதான் ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் போட்டுக்கிறாங்க பழுகுது.
ஐயோ ஐயோ போட்டாங்களா?
ஆ என் பொண்டாட்டி எனக்கு வந்து
ஆ ஆ அப்படியே அம்மா யாரு?
எத்தனை சாரா கல்ல குத்துட்டு வந்துட்டேன்.
ராசாத்தி. என் ஊர் என்ன?
வாடி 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 வாடி.
நாட்டுக்கு நாடு, நாட்டுக்கு நாடு, நலமான நாடு.
கொஞ்ச நேரம் தொண்டை லட்சியில போய் அப்புறம்
நாட்டுக்கழகு
நாட்டுக்கிழங்கு மதுரையும் டெல்லியும்.
இல்லையும் மதுரையும் பாட்டுக்கழகு,
ஆ தேக்கும் பாக்கும் பாரத வெண்பா.
பாட்டுக்கழகு. அந்த மாதிரி பாரதத்துக்கு போயிட்டோம்னா எப்பொருள் யார் யார் வாழ் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு.
ஆ ஆ ஆமா. அப்பொருள் தப்பு.
எல்லாருக்கிட்டையும் எல்லாத்தையும் போட்டு லோன் பண்ணக்கூடாது.
ஆமாம்மா.
மலையில போட்டா
ஆ
மாலே
மலையில போட்டா முளைக்காது.
ஆ ஆ என்னங்க
நோடாண்டா கசமான வாடாத சீரா செய்யணும் சொல்லு.
ஆமா
ஏங்க ஐயா டீ கடைக்கார
ஆ
ஐயா
கூத்தாடிக்கிறவர் டீ தண்ணி காட்டவும் முடிஞ்சு போச்சா?
ஏவா மலையில போட்டா விளையாது, அது மண்ணில போட்டா இது அமர்ந்திருப்பது பூரா விளைந்து போன கதிர்.
ஆ வெளியா வெளிய வெளியம்.
பத்து நிறுத்தினா
ஐயோ ஐயோ ஐயோ, அமர்ந்திருப்பது பூரா விளைந்து போன கதிர்.
யார் வந்த கதெல்லாம் என்ன என்னண்ணே
இப்ப நான் வேற மாதிரி பாயிட்டேன்.
அப்பன பாத்தியா
ஆயாவை பாத்தியா, பொலி மோட்டை பாத்தியா, எங்க பாத்தியா போ.
ஐயோ ஏமா
அட எப்பா என்னமா உணுவா நான் அப்படியா நானே எங்க அம்மாவுக்கு உங்க அம்மா
ஏமாடி நீங்க யார் தெரியுமா? யார் தெரியுமா? யார் தெரியுமா? யார் தெரியுமா? நீங்க யார் தெரியுமா?
தெரியுமா?
தெரியும். எங்க?
மாம்பேப்பட்டு மல்லிகைப்பட்டு.
ஆ மல்லிகைப்பட்டு.
ஆமா, மல்லிகைப்பட்டு அருகாமையில் இருக்கக்கூடிய ஆ மல்லிகைப்பட்டுல
மல்லிகைப்பட்டு தான் அருகாமையில் எல்லாம் ஊர்ல. அப்புறம் ஆ
மல்லிகை படுதா?
அருகாமையில் சங்கு பொந்துல இருக்கக்கூடிய எங்கள் ஐயா முத்து கவுண்டர் பெற்றெடுத்த செல்வம் ஐயாவை தொத்து அவன் தாலி அரைக்கு சூத்த கீழ்ச்சான்.
ஆ ம்
அவன்
அவன் நல்லா இருக்க மாட்டான், நல்லா இருப்பான்னு நினைக்கிறேன்.
பைத்தியம்.
ம் நான் என்ன பைத்தியன்ற மாதிரி அது கட்டுவான்.
இந்தா
டேய்
ஆ
ஆனா பிறந்தா அறிவு இருக்கணும்.
ஒன்னா பிறந்தா கூத்தி வைக்கணும்,
ஒரு பாப்பலாம்.
கூத்தி இருக்கணும்.
ஆ சபையில தவறாக பேசப்படாது.
ஆ ஆ ஆ
அதனால எனக்கு அந்த மாதிரி பேசணும் வராது.
சரி வாத்தியாரா.
நம்மளுக்கு ஏன் பொம்மத்து குலமா தேவ உலகம்,
ஆ எங்கள் நாடு இந்திர உலகம், அந்தர உலகம், பொன்னு உலகம், அமரர் உலகம், எங்க உலகம், எங்க நாடு?
பொண்ணு உலகம்.
என் மதியாகி ஆண்டவரோ
ஐயா ஐயா என்ற என்ன தாலி அறக்க போறா?
ஐயா ஐயா ஐயா, என் மதியாகி ஆண்டவரோ சித்திரம் என்றால் என்ன?
ஐயா ஐயா என்ற ஆண்டவரே, சித்திரம் என்றால் அழகு, ஓவியம் என்றால் அழகு.
ஓவியம் என்றால்
ஐயோ என்ன மாற்றி மாற்றி சொல்ற. ஓவியம் என்றால் ஆட்சி, சித்திரம் என்றால் அழகு.
சித்திரம் கைப்பழக்கம், செந்தமிழ் நாப்பழக்கம்.
ஆமாம்மா,
இந்த கல்வி கற்றவளுக்கு தெரியும், பிள்ளை பெற்றோருக்கு தெரியும்.
ஆமா. ஆ ஒடிச்சினு தான் தெரியும் போதையோட அருமை.
நீயா போய் பாரு.
புளியாந்தோப்புல போய் பாரு. சி புளியா மருந்தாண்ட. ஆ ஆ.
அதனாலே என் பதியாகி ஆண்டவரோ சித்திர.